பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெள்ளிக்கிழமையின் தனிச் சிறப்புக்கள் 93வது, பறவைகள் ஒன்று மற்றொன்றை சந்திக்கும் போது சந்தோஷமடையும் நாள். அதாவது பறவைகள் சந்தோஷமடையும் நாள். வெள்ளிக்கிழமை நாளில் பறவைகள் கூட சந்தோஷமடையக்கூடிய ஒரு நாளாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். இது பற்றி பக்ரிபுனு அப்துல்லா அல் முசனி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இன்ன தைர லயல்க தைர பஅதுஹா பஅலன் லைலத்தல் ஜும்அதி ஃபதகூலு லஹா அஷ்அர்தி அன்னல் ஜும்அத கதன். ஜும்ஆவுடைய இரவில் பறவைகளில் சிலது சிலதை சந்திக்கும் போது நாளை ஜும்ஆவுடைய நாள் என்பதை உனக்கு தெரியுமா என சந்தோஷமாக கேட்டுக்கொள்கின்றன என கூறினார்கள். ஆதாரம் அல் முஜாலசா.